அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்முடைய வீட்டில் எந்த அளவுக்கு நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு தெய்வீக சக்தியும் மன வலிமையும் சிந்தனைகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு சிலர் வீட்டுக்குள்ளே நம்ம போனாலே நமக்கு டென்ஷன் அதிகமாகும், தேவையில்லாமல் நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக கற்பனை பண்ணுவோம். இது போல் விஷயங்களை தடுப்பதற்கு ரொம்ப எளிமையான சில பொருட்களை கொண்டு நம்ம அந்த நல்ல விஷயங்களை உருவாக்க முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. உங்கள் வீட்டை நீங்கள் மாப்பு போட்டு துடைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தவறாமல் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வீடு அப்படின்னா நமக்கு நல்ல விஷயத்தையும் சொல்லித்தரணும், நமக்குள்ளே இருக்கிற கெட்ட விஷயத்தையும் நீக்கணும். சில நேரங்களில் வீட்டுக்குள்ளே போய் உக்காந்தாலே நம்மளுக்கு பய உணர்வு அதிகரிக்கும், கவலைகள் அதிகரிக்கும், எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் நமக்கு அதிகமாக ஓவர் திங்க் ஆகி நம்ம நிம்மதி இல்லாமல் மன உளைச்சலோடு இருப்போம். இது போல் விஷயங்கள்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னா இறை வழிபாடு செய்யணும், நண்பர்களோட பேசணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட நல்லா டிஸ்கஸ் பண்ணணும். எல்லாமே செஞ்சாலுமே நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவான விஷயம், தீமையான சிந்தனைகள் வந்து போக மாட்டேங்குது அப்படின்னா நம்முடைய சாஸ்திரத்தில் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை வீட்டை தண்ணி கொண்டு தொடங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தண்ணியில் சில பொருட்களை போட்டு நம்ம செய்வதன் மூலம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டில் தனியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பெற்றோருடன் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பவுமே மன வலிமையுடன் நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வீட்டை மாப்போட்டு தொடச்சாலும் சரி, இல்லை தண்ணி கொண்டு துணியால் தொடச்சாலும் சரி, அந்த தண்ணியில் கல்லுப்பு ஒரு கைப்பிடியும் மஞ்சள் ஒரு டீஸ்பூனும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை உங்கள் வீட்டு ஃப்ளோரை நல்லா தொடச்சி பாருங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் அந்த வீட்டிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷன், அந்த வீட்டிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், அந்த நெகட்டிவிட்டி முழுவதுமாக தடுக்கப்படும். இது எப்படி சாத்தியம் தானே கேட்குறீங்க. நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு குளிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சமுத்திரத்தில் குளிச்சதற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. கல்லுப்புக்கு அதீதமான எதிர்மறையான விஷயங்களை அழிக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய வல்லமை உண்டு. கல்லுப்பு என்பது நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு பொருளாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுது. கல்லுப்பு கொண்டு நீங்கள் கை கழுவுனீங்க அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய கிருமிகள் கூட அது அகற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லுப்பை கொண்டு ஃப்ளோரை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அது அந்த ஃப்ளோரிலிருந்து வரக்கூடிய எதிர்மறையான சிந்தனை கொண்ட வைப்ரேஷனை தடுக்கும். மேலும் இது வந்து நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாதுங்க. இது சயின்டிஃபிக்காகவும் தரையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு வேதியியல் பொருளாகவும் ஆன்டிபயாட்டிக்காகவும் கல்லுப்பும் மஞ்சளும் செயல்படும். சில நேரங்களில் சில கிருமிகளால் கூட நமக்குள்ள ஒரு விதமான மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த கிருமிகளை அழிப்பதற்குரிய நல்ல வாய்ப்பு இந்த கல்லுப்பு மஞ்சளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் வீட்டை துடைக்கும் போது அது திங்கட்கிழமையாக இருந்தாலும் சரி அல்லது வியாழக்கிழமையாக இருந்தாலும் சரி, ஏன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை வீட்டை துடைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் ஒரு சிலருக்கு. அவங்களாம் அதுக்கு முந்தைய நாளே திங்கள் மற்றும் வியாழக்கிழமை வீட்டை துடைப்பாங்க. ஒரு சிலர் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை கூட வீட்டை துடைப்பாங்க. அந்த தினங்களில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு நீங்கள் வீட்டை தொடர்ந்து இது மாதிரி தொடச்சிட்டே வரீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல் மென்மேலும் அதிகரிக்கும். உங்களுக்கு நல்ல சிந்தனை, தெளிவான மனம், நல்ல மன வலிமை, நல்ல ஒரு ஆரோக்கியமான வார்த்தைகள், அதிகமான நல்ல சிந்தனைகள் உங்களுக்குள் அதிகமாக அதிகரிக்கும். இது ஒரு எளிமையான செயல்முறை தான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய பல்வேறு விதமான மாற்றங்கள் உங்களுக்குள் ஏற்படும். இந்த கல்லுப்பை கொண்டு உங்களுக்கு சுவாச பிரச்சனை, ஜலதோஷம், அதிகமான தும்பல் இருந்தால் அதை கூட சரிப்படுத்தலாம். நீராவி பிடிக்கும்போது ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு நீராவி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்ந்து தும்பல், ஜலதோஷம் பரிபூர்ணமாக குணமாகும். இது வந்து சால்ட் தெரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது தமிழ் மாத பிறப்பன்றும் வருட பிறப்பன்றும் நீங்கள் புதிதாக ஒரு கல்லுப்பும் அதனுடன் விராலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் வாங்கி பூஜையில் வைத்தீங்க அப்படின்னா செல்வம் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நீங்கள் கல்லுப்பு வாங்குறீங்க அப்படின்னா சுக்கிர ஓரையில் வாங்குங்க. அதுதான் செல்வத்தை மென்மேலும் அதிகரிக்கக்கூடிய, ஈர்க்கக்கூடிய, கவரக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு கைராசி அதிகமாக ஏற்படணும், நீங்கள் தொட்டத்தெல்லாம் தொடங்கணும், எந்த ஒரு காரிய தடையும் ஏற்படக்கூடாது அப்படின்னா நீங்கள் தினமும் கல்லுப்பை கொண்டு கையை தொடங்க. அவ்வாறு கல்லுப்பை கொண்டு கையை துடைக்கும் போது உங்கள் கையில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் விலகி உங்களுக்கு கைராசி என்ற சிறப்பு பெயரும் உங்கள் கை தொட்டதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு சக்தியும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கிற அறையில், படிக்கிற அறையில், வேலை செய்யக்கூடிய அறையில் ஒரு பவுலில் கல்லுப்பு நிரப்பி வைங்க. இந்த கல்லுப்பு உங்களுடைய சிந்தனையை நேர்மறையாக மாற்றும். நல்ல விஷயங்களை சிந்திக்க உங்களை தூண்டிவிடும். உங்களுடைய சிந்தனை உயர்வாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான வைப்ரேஷன்கள், எதிர்மறையான சிந்தனைகளை இது தடுக்கும். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை மாற்றலாம். கால்படாத இடத்துல நீங்கள் இந்த கல்லுப்பை போட்டு கழுவி விட்டுடலாம். இது போல பல்வேறு விதமான விஷயங்கள், செயல்கள் இந்த கல்லுப்பு கொண்டு நம்ம செய்யலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்மளுடைய T Tamil technology astrology சம்பந்தமான மிஸ்டரி சேனல் ஃபேஸ்புக்கில் புதுசாக ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் உங்களுடைய அன்பான ஆதரவை அந்த ஃபேஸ்புக் பேஜுக்கும் அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃபேஸ்புக் பேஜுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க.
T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.